பாரஞ்சித் டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடித்த Thangalaan படத்தை கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியா ஃபுல்லாகவே ஒரு பேன் இந்தியா படமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ணும்போது சவுத்தில் மட்டும்தான் Thangalaan படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நூறு கோடி கலெக்ஷனை கொடுத்தது. இதை ஸ்டூடியோ கிரீனே அஃபிஷியல் அப்டேட் பண்ணாங்க. நூறு கோடி கலெக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நார்த் இந்தியாவில், அதாவது ஹிந்தியில் செப்டம்பர் ஆறாம் தேதி Thangalaan படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அங்கேயும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இந்த படத்தை எப்படா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக தான் படமும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்காமலேயே நேற்று நைட்லேருந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் Thangalaan படத்தை ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் Thangalaan படத்தை பார்க்காதவங்களும் திரும்ப இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் இந்த படத்தை பார்த்துக்கிடலாம். விக்ரம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அருண்குமார் டைரக்ஷனில் வீரதீரசுரன் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று தான் இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. டீசருக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. படத்தை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க.